அப்போ அதனுடைய அடிப்படையில் இந்திய இராணுவம் அதுக்குள்ளால போகுது. தொடர்ந்து வந்து ஜம்மு காஷ்மீர் இந்த அச்சுறுத்துதலே இருக்கு அப்படிங்கிறத காரணம் காட்டி இந்தியாவினுடைய ஒரு நிலப்பரப்பு போலவே இந்திய அரசாங்கம் வந்து செயல்பட ஆரம்பிச்சது. குறிப்பாக வந்து அவங்களுக்கான அந்தஸ்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதுகாப்பு, வெளியுறவு, நிதி, அது மாதிரி தகவல் தொடர்பு, இது எல்லாமே இந்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். மற்றபடி வந்து அந்த நிலப்பரப்பை ஆளக்கூடியது அந்த மக்களை ஆளுவாங்க. ஒரு பாராளுமன்றமோ சட்டமன்றமோ அதுதான் இயங்கி அந்த நிலப்பரப்பை வந்து பாதுகாக்கக்கூடிய வேலையை, அவங்களுக்கு ஆட்சி செய்யக்கூடிய வேலையை பண்ணும். தொடர்ந்து காங்கிரஸ் அரசு என்ன பண்ணுச்சுன்னு சொன்னால் அந்த அந்தஸ்துகளை பிடுங்கக்கூடிய வேலைகளை வந்து பண்ணிட்டே இருந்தது. தொடர்ந்து வந்த பாஜக அரசு அந்த மாநில அந்தஸ்து அப்படிங்கிற உரிமையை ஒட்டுமொத்தமாக எடுத்தது. அதுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டது. அங்கே அச்சுறுத்தல் இருக்கு, மத்திய அரசாங்கத்தினுடைய கீழே அது இருந்தால் தான் சரியாகும் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க.